குருமாக்கு மேல கிரேவிக்கு மேல மேலன்னு செம்ம டேஸ்டா இருக்கிற இந்த வெஜிடபிள் பாயாவை ஒரு டைம் செஞ்சு பாருங்க. இட்லி, தோசை, இடியாப்பம்னு எல்லாத்தோடையும் வச்சு சாப்பிட செம்ம அல்டிமேட்டா இருக்கும். கடாயில ஒரு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்து ஒரு பெரிய வெங்காயத்தை சேர்த்து ஒரு டீஸ்பூன் குருமிளகு, ஒரு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி விட்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் பூவையும் சேர்த்து நல்லா அப்புறம் மிக்சி ஜாருக்கு மாத்தி தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா நைஸா அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. கடாயில ஒரு டீஸ்பூன் ஆயில் சேர்த்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய், மராட்டி மொக்கு, அரை டீஸ்பூன் கல்பாசி சேர்த்து ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்து ஒரு கொத்து கருவேப்பிலையையும் சேர்த்து கொஞ்சமா புதினா தலையையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்டையும் சேர்த்து பச்சை வாசம் போற மாதிரி நல்லா வதக்கி விட்டுட்டு 2 மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை பொடியா நறுக்கி சேர்த்து ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு தக்காளி நல்லா சாஃப்ட் ஆனதுக்கு அப்புறம் 1.5 டீஸ்பூன் கொத்தமல்லி பொடி, 1 டீஸ்பூன் மிளகாய் பொடி, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்து கட் பண்ணி வச்சிருக்கிற காய்கறியையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இதோடவே நம்ம அரைச்சு வச்சிருக்கிற தேங்காய் பேஸ்டையும் சேர்த்து நல்லா ஒரு செகண்ட் நல்லா வதக்கி விட்டதுக்கு அப்புறம் 2 கப் அளவுக்கு மிக்சி ஜார் அலசி தண்ணி சேர்த்துட்டு தேவைப்பட்டா உப்பு செக் பண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லயே மூடி வச்சு குக் பண்ணிக்கோங்க. நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறமா ஸ்டவ் அணைச்சிட்டு கடைசியா நறுக்கின மல்லித்தலை சேர்த்து சுட சுட இட்லி, தோசை, இடியாப்பத்தோட சப்பாத்தியோட கூட வச்சு சாப்பிட்டு பாருங்க. செம்ம அல்டிமேட்டான டேஸ்ட்ல இருக்கும்.